Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி சேல்ரியில் நம்ம எந்த அளவு சேமிக்கிறோம், சிக்கனம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு மந்த்லி சேல்ரி பார்த்திங்கன்னா ஒரு 20,000 அப்படின்னா நம்ம எந்த மாதிரி இதை வந்து மந்த்லி நம்ம ரொட்டேஷன் பண்ணலாம், எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மந்த்லி சேல்ரி 20,000 அப்படிங்கும்போது இவங்க ஒரு ரெண்டல் பார்த்திங்கன்னா ஒரு 5,000, வீட்டு வாடகைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5,000 ரூபாய் போயிடுது. அப்படிங்கும்போது மற்ற செலவை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் வந்து 5,000 ரூபாய் போயிடுது. சொந்த வீடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக கொஞ்சம் பண்ணலாம். பட் வாடகை வீடாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கிராசரி பார்த்திங்கன்னா 2,000 வச்சுக்கலாம் மந்த்லி. கண்டிப்பாக 2,000 தேவைப்படும். அதை விட கம்மியாலாம் நம்ம பண்ண முடியாது. 2,000ங்கிறதே சில பேர் கம்மின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம இதில் தான் பண்ணி ஆகணும். நம்ம இந்த சேலரிங்கும் போது நம்ம இந்த இதுக்குள்ளே தான் நம்ம வந்து பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதம் நமக்கு வந்து 2,000க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அடுத்த மாதம் இதில் கொஞ்சம் மிச்சம்லாம் இருக்கும். ஸோ அடுத்த மாதம் நம்ம 1,000 ரூபாய் கூட வாங்கலாம், 1,500 ரூபாய்க்கு வாங்கலாம். அப்படிங்கும்போது இந்த 500 ரூபாய் மிச்சம் வரதை நம்ம வேறு எதுலையாவது கொஞ்சம் மாற்றி செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ 20,000 வாங்குறவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் வந்து இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கு கண்டிப்பாக 2,000 வந்துடும். ஏன்னா வாரத்துக்கு 500 ரூபாய் காய்கறின்னு வச்சா கூட மாதத்துக்கு 4 வாரங்கும் போது நமக்கு கண்டிப்பாக 2,000 வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1,500 ரூபாய் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கனும் வாங்கலாம், மட்டனும் வாங்கலாம், மீனும் வாங்கலாம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நம்ம வாங்குவோம். இதுவே கம்மின்னு சொல்லலாம். பட் நம்ம இதுக்குள்ளே தான் பண்ணி ஆகணும். இப்போ ஒரு கிலோ சிக்கன்னா 250க்குள்ளே தான் வரும். இதே நம்ம மட்டன் வாங்குற மாதிரி தான் ½ கேஜி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணி போக முடியும். ஸோ அதனால் பார்க்கும்போது சில வாரம் நம்ம வாங்குவோம் நான்வெஜ், சில வாரம் வாங்காமலும் இருப்போம். அப்படிங்கும்போது நமக்கு மாதம் 1,500 ரூபாங்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் கண்டிப்பாக 1,000 ரூபாய். பட்டு எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிலிண்டர் 2 மாதம் வரும். ஏன்னா நாங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 3 பேர் தான், நானே என் ஹஸ்பண்டு, ஒரு பையன். ஸோ எங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு நாங்கள் சிலிண்டர் வாங்கினோன்னா எங்களுக்கு 2 மாதம் வரும். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலியில் ஒரு மாதிரி இருப்பாங்க. மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா 1.5 மாதம் சிலிண்டர் வரலாம், ஒரு மாதம் வரலாம். ஸோ அதனால் வந்து நம்ம மந்த்லி ஒரு சிலிண்டர் அப்படின்ற கணக்கில் நம்ம 1000 ரூபான்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்.
கரண்ட்டு பில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 போட்டுக்கலாம். பட் 1000ங்கிறதே அதிகம். நம்ம இந்த சேலரி அப்படிங்கும் போது நம்ம கொஞ்சம் கரண்ட்டு பில் மிச்சம் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து சேவிங் பண்ண முடியும். இல்லை வேறு ஏதாவது செலவுகள் எக்ஸ்ட்ரா இடிக்கும் போது நம்ம கரெக்ட் பண்ண முடியும். எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில் ஒரு 500 550 அந்த மாதிரி தான் வரும். ஸோ எங்கள் வீட்லேயும் எல்லாமே இருக்குது. பட் அந்தளவு நாங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். எல்லா நேரமும் எல்லாத்தையும் போட்டிருக்க மாட்டோம். தேவைப்படும் போது மட்டும்தான் ஆன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வந்து நமக்கு கரண்ட்டு பில் கொஞ்சம் சேவ் ஆகும். இருந்தாலும் நான் பொதுவாக 1000 ரூபான்னு போட்டுக்கிறேன். ஸோ அதுக்குள்ளேயும் வந்ததுன்னா ரொம்பவே சந்தோஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு, இது ரொம்ப முக்கியம். இது நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு 2000 வரும். பட் ஸ்நாக்ஸ்னால் இதில் நீங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே வந்துடணும். ஏன்னா வாரம் 500 ரூபான்னு வச்சா கூட மாதத்துக்கு 2000 ரூபா இது தேவைப்படுது. ஸோ எங்களுக்கும் அப்படி தான், தம்பிக்கு 2000 ரூபா கண்டிப்பாக ஆகும். ஸோ அதனால் நான் ஸ்நாக்ஸுக்கு 2000 போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் செலவு. மெடிக்கல் செலவு எல்லா வாரமும் எல்லா மாதமும் வருமானு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம 1000 ரூபா போட்டுக்கலாம். சில மாதம் வரலாம், சில மாதம் வராமலும் போகலாம். 3 மாதத்துக்கு சேர்த்து 3வது மாதம் வரலாம். ஸோ அதனால் நம்ம வந்து மெடிக்கல் செலவு மந்த்லி ஒரு 1000 அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டர். அடுத்து பார்த்திங்கன்னா பர்ஸ்னல் ஃபங்க்ஷன் செலவு, ஃபங்க்ஷன் 1000 போட்டுக்கலாம். மந்த்லி ஒரு ஃபங்க்ஷனாக அது கண்டிப்பாக வரும். அப்படிங்கும்போது நம்ம அங்கே போனால் ஒரு 500 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு நமக்கு ஏதாவது வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு 1000 ரூபா போட்டுக்கலாம். இப்போ ஒரு மாதம் ரெகுலராக மாதம் மாதம் ஃபங்க்ஷன் வராட்டாலும் 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ வரும்போது நம்ம அந்த அமௌண்ட் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு தனியாக 1000 ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பர்ஸ்னல்னால் இப்போ நமக்கு ஏதாவது தேவையோ, ஒரு என்ன சொல்கிறது, திடீர்னு ஒரு நைட்டியோ ஏதோ வாங்குற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்டுக்கு தேவையான ஏதோ ஒன்று வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி தேவையானது வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து மாதம் ஒரு 1500 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய் வந்திருக்கு. அப்போ நம்ம மிச்சம் எவ்வளோ நமக்கு இருக்குது? சேவிங்ஸ் 2000 இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் பட்ஜெட் போட்டு நம்ம இருந்தோம்னா நம்ம லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கரெக்டாக நம்ம பேலன்ஸ் பண்ணியும் போயிட்டுருக்க முடியும். இந்த 2000 சேவிங்ஸுங்கிறது இந்த மாதிரி வரும்போது இது கரெக்டாக இருக்கும். பட் இதுலேயே வந்து கொஞ்சம் சேவிங்ஸும் ஆகலாம், எக்ஸ்ட்ரா செலவும் ஆகலாம். அப்படிங்கும்போது இந்த 2000 வந்து கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். ஸோ அது ஒவ்வொன்றுமே நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் சிலதை நீங்கள் குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு கரண்ட்டு பில் கொஞ்சம் குறைக்கலாம். கரண்ட் பில் குறைக்கலாம். ப்ளஸ் வந்து அதுக்கு மேலே குறைக்கிறதுங்கிறது நீங்கள் பார்த்து பண்ணுறது தான். ஸோ என்னோடய பட்ஜெட் நான் இப்படி தான் போட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரியே பண்ணுங்கள். இந்த சேவிங்ஸ் பண்ணுறதுல தான் நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். என் பையன் இன்னும் ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணலை அப்படிங்கும் அதுக்காகவே நாங்கள் மேரேஜ் ஆனதுக்கப்புறமே நாங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து மந்த்லி 2000 நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபீஸுக்குன்னே தனியாக அந்த 2000 எப்போவுமே போயிட்டு தான் இருக்கும். அது போக மிச்ச பணமும் கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்கிறதையும் வச்சுருப்போம். ஸோ ஸ்கூல் சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த இதை வச்சு நம்ம ஃபீஸ் கட்டிக்க முடியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி மந்த்லி பட்ஜெட் வந்து பார்த்து பார்த்து பண்ணுங்கள், ரொம்ப செலவு பண்ணாதீங்க. ஸோ கரெக்டாக பண்ணும்போது நம்மளால் சேவிங்ஸ் பண்ணி அட்லீஸ்ட் ரொம்ப சேர்க்க முடியாட்டாலும் கடன் வாங்காத லைஃப்லையாவது இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுங்கள். பாய் பாய், டேக் கேர். இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் உங்கள் லைஃப் ஸ்டைலும் போகுதா, நீங்கள் இதில் எது எது மிச்சம் பண்ணுறீங்க, எது எது இதை விட அதிகமாக செலவாகுது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.